வணக்கம் மக்களே, விருகம்பாக்கம் தாய்சாவிலேருந்து டாக்டர் சான்றான் அவர்களுக்கு மேனுவல் காரில் இந்த சென்னையோட சிட்டி டிராஃபிக்கில் எப்படி ஓட்டுறதுன்னு பயிற்சி கொடுக்குறோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நாலாவது நாள் சென்னையோட சிட்டி டிராஃபிக்கில் எப்படி ஓட்டிக்கிட்டு இருக்காருன்னு பாருங்கள். ஸோ சான்ட்ரானை பற்றி சொல்லணுன்னா அவர் வந்து ரொம்ப போல்டான பர்சன். அது இல்லாமல் புரிதல் ரொம்ப ஜாஸ்தி. நம்ம ஒரு விஷயம் சொன்னால் அது உடனே கற்பூரம் மாதிரி டக்குன்னு பிடிச்சிருவார். ஸோ இன்றைக்கி வந்து வேறு லெவலாக ஓட்டிக்கிட்டு இருக்காரு. அவருக்கு பேசிக் சொல்லி கொடுக்கும்போதே தெரியும், ரொம்ப நல்லா ஓட்ட ஆரம்பிச்சிட்டார் பேசிக்கலியே. சரியா, ஸ்டேரிங் இப்படி தான் புரிஞ்சுக்கணும், பிரேக் இப்படி தான் புரிஞ்சுக்கணும், கிளட்ச் இப்படி தான் புரிஞ்சுக்கணும்னு சொன்னதும் போதே பார்த்தீங்கன்னா வேறு லெவலாக புரிஞ்சுட்டு மொதல் நாளே டிராஃபிக்கில் ஓட்ட ஆரம்பிச்சிட்டாரு. ரெண்டாவது நாள் ஹைவே போயிருந்தோம். ஹைவேலேயும் பார்த்தீங்கன்னா வேறு லெவல், கிட்டத்தட்ட தொண்ணூத்தஞ்சு நூறு கிலோமீட்டர் ஸ்பீடு வரைக்குமே ஓட்டினாங்க. அதுக்கப்புறம் ஃப்ளைஓவர் ட்ரைனிங் கொடுத்தோம். அதுக்கப்புறம் இன்றைக்கி வந்து சிட்டியோட டிராஃபிக்கில் ஓட்ட வச்சுருக்கோம். வேறு லெவலாக ஓட்டிக்கிட்டு இருக்காரு. இந்த ஏழு நாள் முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து இண்டிவிஜுவலாக அவர் கார் எடுத்துகிட்டு எங்கே வேணாலும் போகலான்ற நிலைமைக்கு இன்றைக்கி வந்து வேறு லெவலாக ஓட்டிக்கிட்டு இருக்காரு. இன்னும் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்னும் மூணு நாள் கிளாஸ் பேலன்ஸ் இருக்குது. அதுக்கு முன்னாடியே இந்த அளவுக்கு ஓட்ட ஆரம்பிச்சாருன்னா இந்த மூணு நாள் கிளாஸ் முடிச்சதுக்கப்புறம் அவர் வேறு லெவலாக ஓட்டுவார். Sai Fresh Personal Car Trainersக்கு கால் பண்ணுங்கள். ஏழு நாள் பயிற்சி, இருபது மணி நேரம் ட்ரைனிங். உங்கள் காரில் பயிற்சி, உங்கள் வீட்டிலேருந்து பயிற்சி. பயிற்சி பார்த்திங்கன்னா எப்போவுமே உங்கள் காரில் உங்கள் வீட்டிலேருந்து உங்கள் ஏரியாவிலேருந்து எடுங்க. அப்போ தான் நாங்கள் பயிற்சி கொடுத்துட்டு முடிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் அந்த ஏரியாவில் உங்களால் பயம் இல்லாமல் ஓட்ட முடியும். உங்கள் வீட்டோட பார்க்கிங் எப்படி இருக்குது, அந்த கா அந்த பார்க்கிங்லேருந்து காரை நீங்கள் எப்படி வெளியில் எடுக்கணும், திரும்பவும் நீங்கள் அந்த பார்க்கிங்கில் எப்படி பண்ணணும் அப்படின்ற வரைக்கும் ஏ டு இசட் எல்லாமே கம்ப்ளீட்டாக சொல்லி கொடுப்போம். எங்களுடைய பயிற்சி முடிஞ்சதுக்கப்புறம் அப்போ தான் உங்களால் ஈஸியாக எல்லாத்தையுமே புரிஞ்சு ஓட்ட முடியும். எதையுமே நம்ம பேலன்ஸ் வைக்க மாட்டோம். ஸோ எங்களுக்கு கால் பண்ணுங்கள், டீட்டெயில் கேளுங்க, உங்கள் காரை நீங்களே ஓட்டலாம். நன்றி.